الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவின் நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய பேரருளால் அவனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இந்த ஜும்மாவிலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்திலே நம்முடைய இறை மார்க்கத்திலே நமக்கு தடை செய்யப்பட்ட ஒரு முக்கியமான தடையை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அநீதி, எங்கு பார்த்தாலும் அநியாயம், அநீதி, கொடுமைகள், அக்கிரமம் தலைவிரித்தாடிக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம்.
மனிதர்கள் அலட்சியமாக இருக்கின்ற ஒரு தீமை இந்த அநீதியாகும். குறிப்பாக அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பிக்கை கொண்ட முஸ்லிம்கள் அலட்சியமாக இருக்கின்ற, பெரிதும் உணராமல் இருக்கின்ற தீமைகளில் இந்த அநியாயம் ஒரு தீமையாகும். அல்லாஹ் தன்னுடைய அடியார்களுக்கு தடை செய்திருக்கின்ற எத்தனையோ பெரும் தீமைகளில் அதற்காக தண்டனைகளை அவன் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட பெரும் பாவங்களில் அல்லது தீமைகளில் ஒன்று அநீதியாகும். அல்லாஹ் கூறுகிறான், வலா தஹஸபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். அநியாயக்காரர்கள் தாம் செய்கின்றவற்றை விட்டும் அல்லாஹ் பாராமுகமாக இருக்கிறான் என்று எண்ணிவிட வேண்டாம். இன்னமா யுஅখিருகும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். அவன் அவர்களை தண்டிக்காமல் தாமதப்படுத்துவதெல்லாம் பார்வைகள் நிலைகுத்தி இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளுக்காகத்தான். அது வரட்டும், அல்லாஹ் பார்த்துக் கொள்வான். இந்த வசனம் சூரத் இப்ராஹிம் 14வது அத்தியாயத்திலே இருக்கிறது. அதே போல ஃபக்கஅய்யின் மின் கரியத்தின் அஹ்லக்னாஹா வஹிய வாலிமத்துன் ஃபஹிய ஹாவியத்துன் அலா உரூஷிஹா வ பிஅரின் முஅத்தலா வ கஸ்ரின் மஷீத். எத்தனையோ ஊர்களை அவர்கள் அநியாயம் செய்திருக்கின்ற நிலையில் அழித்திருக்கிறோம். அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த ஊர்களெல்லாம் அவர்களுடைய வீடுகளின் முகடுகளோடு விழுந்து கிடக்கின்றன. எத்தனையோ கிணறுகள் கேட்பாரற்று கிடக்கின்றன. எத்தனையோ கோட்டை கொத்தளங்கள் பாழடைந்து கிடக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் ஹஜ் 22வது அத்தியாயத்திலே இந்த வசனம் உள்ளது.
இதெல்லாம் அநியாயம் செய்ததற்கு அல்லாஹ் தண்டிப்பதற்கு தயாராக இருக்கிறான், அவர்களை விடவே மாட்டான் என்பதை அச்சுறுத்தக்கூடிய வசனங்கள். இந்த அநியாயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அல்லாஹ் சொல்வதாக சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸ், அதிலே குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்து ஸுல்ம அலா நஃப்ஸி, அநியாயம் செய்வதை எனக்கு நானே தடை செய்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறான், நானே யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டேன். நான் அநியாயம் செய்தால் இந்த உலகத்தில் கேட்பதற்கு யாரும் கிடையாது, என்னை யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் இது நான் படைத்த உலகம். அப்படித்தானே? அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த உலகத்திலே, அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இந்த நியதியிலே அவன் என்ன செய்தாலும் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. அப்படி இருந்தும் அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? எனக்கு நானே அநீதி செய்வதை நான் தடை செய்திருக்கிறேன், அநியாயம் செய்யக்கூடாது என்று எனக்கு நானே நான் தடை விதித்துக் கொண்டிருக்கிறேன். வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன், அதனால் உங்களுக்கிடையேயும் அதனை நான் தடை செய்யதாக ஆக்கியிருக்கிறேன். ஃபலா துலாலமும், நீங்கள் ஒருவரை ஒருவர் அநீதி இழைக்காதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான். இது எப்படிப்பட்ட ஒரு அறைகூவல் பாருங்கள். அநியாயம் என்பது அல்லாஹ் தமக்கு தாமே தடை செய்திருக்கக்கூடிய ஒன்று, அதை நமக்கும் தடை செய்திருக்கிறான். எனவே நீங்கள் யாருக்கும் அநீதி இழைக்காதீர்கள் என்று அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார். இதற்கு எதிராக நடக்கக்கூடியவர்கள் அல்லாஹுவை எதிர்த்திருக்கிறார்கள் என்று பொருள், இறைவனை எதிர்த்திருக்கிறார்கள் என்று பொருள். அது எவ்வளவு பெரிய பாரதூரமான விஷயம் என்பதை உணர வேண்டும். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நீண்ட ஹதீஸினுடைய ஒரு பகுதியை மட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அநியாயம் என்பது பல வகையில் இருக்கிறது. கிட்டத்தட்ட அதை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முதலாவது வகை கொள்கை ரீதியான ஒரு அநியாயம், நம்பிக்கை ரீதியான ஒரு அநியாயம். அது குஃபுர், ஷிர்க், நயவஞ்சகம். இதெல்லாம் ஒரு அநீதி, இது ஒரு கொடுமை.
இந்த நம்பிக்கை ஒருவனுடைய உள்ளத்திலே வந்து விடுமானால் அவன் படைத்தவனுக்கு கொடுமை இழைக்கிறான், படைத்தவனுக்கு அநீதி இழைக்கிறான் என்று பொருள். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு வசனம் இருக்கிறது, சூரத்துல் அன்ஆம் 6வது அத்தியாயத்துல 82வது வசனம். அந்த வசனம் என்ன சொல்கிறது? அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்மின் உலாயிக லஹுமுல் அம்னு வஹும் முஹ்ததூன். எவர்கள் நம்பிக்கை கொண்டு தம்முடைய நம்பிக்கையில் அநீதியை கலந்து விடவில்லையோ அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு இருக்கிறது, அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நம்பிக்கை கொண்டு விட்டு அந்த நம்பிக்கையில அந்த ஈமான்ல அநீதியை கலந்து விடக்கூடாதாம். அப்படி யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு, இந்த உலகத்திலையும் மறு உலகத்திலையும். அவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த வசனம் அருளப்பட்டவுடன் சஹாபாக்களுக்கு அது ஒரு கடினமாக இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ் இப்படி சொல்லியிருக்கிறார்கள், நம்மில் யார் ஈமானில் அநீதியை கலக்காமல் இருக்க முடியும்? அது சாத்தியம் இல்லையே. எப்படியாவது நம்முடைய ஈமானில் ஒரு அநீதி கலந்துவிடும் தானே என்று அவர்கள் அந்த அநியாயத்தை சாதாரணமாக நாம் செய்யக்கூடிய அநீதங்களில் ஒன்றாக பார்த்து இப்படி கேட்கிறார். நாம ஒருவருக்கு ஒருவர் அநியாயம் பண்றோம்ல, இந்த அநியாயத்தை போல அவர்கள் எண்ணிவிட்டு அவர்கள் கேட்கிறார்கள். இதெல்லாம் மனிதனுடைய வாழ்க்கையில சர்வ சாதாரணம். ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்வது என்பது சர்வ சாதாரணம். ஆனால் அல்லாஹ் இந்த ஈமான்ல அநீதி கலக்கக்கூடாது என்று சொல்கிறாரே, இது சாத்தியப்படுமா? இப்படி நாம் நடந்து கொள்ள முடியுமா என்று கேட்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இல்லை, இது நீங்கள் கருதுவது போல் இல்லை. லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு கூறிய அறிவுரையை அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லியிருக்கிறானே, நீங்கள் அதனை கேட்கவில்லையா? இன்ன ஷிர்க வலுல்முன் அதீம்.
யா புனைய, என் அருமை மகனே, லா துஷ்ரிக் பில்லா, நீ அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காதே. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பு மிகப்பெரிய அநீதியாகும் என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொல்லியிருக்கிறார்களே, அதை நீங்கள் செவியேற்கவில்லையா? அதுதான் இது, அந்த அநீதிதான், ஷிர்க் என்ற அநீதிதான் இந்த நம்பிக்கைக்குள் வரக்கூடாது, இந்த ஈமானுக்குள் கலந்து விடக்கூடாது. ஒருவனுடைய ஈமான் இந்த ஷிர்க் கலக்காமல் தூய்மையாக இருக்க வேண்டும். அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். நாளை மறுமையில் குறிப்பாக அவர்களுக்குத்தான் பாதுகாப்பு இருக்கிறது நரகத்திலிருந்து என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தந்தார்கள். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்லே இந்த விளக்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக கொள்கை ரீதியான, நம்பிக்கை ரீதியான இந்த வகை அநீதி இருக்கிறதே, இதை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான். இந்த நிலையை ஒருவர் மரணித்து விட்டால் மறுமையில் அவருக்கு மன்னிப்பே கிடைக்காது. அவர் சபிக்கப்பட்டவர், இறை அருளை விட்டும் விரட்டப்பட்டவர். திருக்குர்ஆனும் ஹதீஸும் அப்படித்தான் சொல்கிறார். யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தங்களுடைய வேதத்திலே ஒரு சில விஷயங்களை மறைத்து வந்தார்கள். அது தனி விஷயம். அவர்களுக்கு வேதம் வந்த போது வலம்மா ஜாகும் கிதாபுன் மின் இன்தில்லாஹ் முஸத்திக்குன் லிமா மஅஹும், அவர்களிடம் அல்லாஹ்வின் புறத்தில் இருந்து வேதம் வந்தபோது அது முந்தைய வேதத்தை உறுதிப்படுத்தக்கூடியதாக வந்தபோது, ஆனால் இதற்கு முன்னால் அல்லாஹ்வை மறுத்த கூட்டத்திற்கு எதிராக அவர்கள் உதவி தேடிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய வேதத்திலே முகமது நபியினுடைய அந்த நற்செய்தி அதை சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அறிந்த ஒன்று தங்களுடைய வேதத்திலே வந்தபோது கஃபரு பிஹி, அவர்கள் அதனை நிராகரித்தார்கள். அவங்க வேதத்திலே இருந்துச்சு, இப்படி ஒருவர் வருவார், முகமது என்ற ஒருவர் வருவார். பார்த்தாங்க, அதையெல்லாம் மறைச்சிட்டாங்க. மறைச்சு அப்படியெல்லாம் எங்க வேதத்தில எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நாங்க இவரையெல்லாம் ஏற்றுக்கொள்ளணுங்கிற அவசியம் இல்லை என்று நபிகள் நாயகத்தை எதிர்த்தார்கள் இந்த யூதர்கள். இன்னைக்கு இந்த யூதர்களோடு தான் முஸ்லிம்களுக்கு சகவாசம்.
என்ன நடந்து கொண்டிருக்கிறது உலகத்தில் என்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த யூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், கஃபரு பிஹி, அவர்கள் இந்த முகம்மதை நிராகரித்தார்கள். ஃபலஅனத்துல்லாஹி அலல் காஃபிரீன், காஃபிர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாவதாக என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த குஃப்ர், இறை நிராகரிப்பு, தூதுத்துவத்தை மறுப்பது, இது எல்லாமே அநீதி. குஃப்ர் என்னும் அநீதி, ஷிர்க் என்னும் அநீதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணப்படுக்கையிலே இருக்கும்போது சொன்னார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யூத கிறிஸ்தவர்களை அல்லாஹ் சபிப்பானாக. இத்தகது குபூர அம்பியாஹி மசாஜிதா, அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக எடுத்துக்கொண்டார்கள். அது என்ன? ஷிர்க். இறந்து போன நல்லடியார்களை அதன் மீது ஒரு கட்டடத்தை எழுப்பி அதற்கு பூஜை புனஸ்காரம், சந்தன அபிஷேகம், அங்கே திருவிழா, அங்கே நெருப்பு கொளுத்தப்பட்டு வணங்கப்படுவது, மரியாதை செய்யப்படுவது, இதெல்லாம் அங்கே இருக்கிறது. இத்தகைய யூத கிறிஸ்தவர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். சஹீஹ் புகாரியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சஹீஹ் முஸ்லிம்லையும் இருக்கிறது. என்ன இது? ஷிர்க் எனும் அநீதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் மாத யுஷ்ரிகு பில்லாஹி ஷைஅன் தஹல நார், அல்லாஹ்வுக்கு எதையும் இணை கற்பித்த நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் அவன் நரகம் செல்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், ஷிர்கு செய்த நிலையிலேயே அவனுக்கு மரணம் வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் செல்கின்ற இடம் நரகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இத்தகைய அநீதியை செய்கின்ற ஒருவன் அவன் அந்த நிலையிலேயே மரணித்து விட்டால் அவனுக்கு மன்னிப்பு கிடையாது, அவனுக்கு சாபமும் கேடும் நரகமும் தான். இன்னொரு வகையான அநீதி இருக்கிறது. அது என்ன? அது நமக்கு நாமே செய்கின்ற அநீதி. என்ன நமக்கு நாமே செய்கின்ற அநீதி? பாவங்கள் புரிவதனால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதனால், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்வதனால்.
ஏற்படக்கூடிய விளைவு அதுதான் அநீதி. நாம் செய்கின்ற பாவங்களால், தீமைகளால், மாறு செய்வதால் நமக்கு நாமே ஏற்படுத்திக் கொள்கின்ற அநீதி, இது இரண்டாவது வகையான அநீதி. அல்லாஹ் இதை எப்படி சொல்லுகிறார்? சும்மா அவுரஸ்னல் கிதாப் அல்லதீன இஸ்தஃபைனா மின் இபாதினா. பிறகு நம்முடைய அடியார்களில் யாரை நாம் தேர்வு செய்து கொண்டோமோ அவர்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்தோம். ஃபமின்ஹும் வாலிமும் லி நஃப்ஸிஹி. அத்தகையவர்கள் வேதம் வழங்கப்பட்டவர்களில், நம்ம எல்லாம் சேர்த்து தான் அல்லாஹ் சொல்கிறான், வேதம் வழங்கப்பட்டவர்களில் தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டவர்களும் இருக்கிறார்கள். அது என்ன? பாவங்கள் புரிவதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், தீமைகள் செய்வோரை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். ஒமின்ஹும் முக்தஸிதும், இன்னும் சிலர் நடுநிலையோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஒமின்ஹும், இன்னும் சிலர் சாபிக்கும் பில் ஹைராத் பீதினில்லா, அல்லாஹ்வுடைய உதவியால் நன்மைகளுக்கு முந்திச் செல்லக்கூடியோரும் இருக்கிறார்கள். ஸாலிக ஹுவல் ஃபதுலுல் கபீர். இப்படி நன்மைக்கு முந்திச் செல்லுதல் என்ற இந்த நிலைப்பாடு இருக்கிறதே, இதுதான் மகத்தான ஒரு சிறப்பு என்று அல்லாஹ் சொல்கிறான் சூரத்து ஃபாத்திர் 35வது அத்தியாயத்திலே. ஆக தமக்கு தாமே அநீதி இழைப்பது என்பது பாவங்கள் புரிவதன் மூலமாக, தீமைகள் செய்வதன் மூலமாக. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு தகராறுல ஒருவரை அடித்து விடுகிறார்கள். விதிவசத்தால் அவர் இறந்து போய் விடுகிறார். இந்த தீமையை எண்ணி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகிறார்கள். கால ரப்பி இன்னி வலம்து நஃப்ஸி, இறைவா எனக்கு நானே அநீதி இழைத்து விட்டேன். அது என்ன அநீதி? பாவம். ஃபக்ஃபிர்லி, எனவே என்னை மன்னித்தருள்வாயாக. ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவரை மன்னித்தான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், திண்ணமாக அவன் மன்னிக்கக்கூடியவனும் மகத்தான கருணை உள்ளவனும் ஆவான். சூரத்துல் கஸஸ் 28வது அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்து ஜுமர் 39வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வின் அருளில் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். இன்னஹு இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, திண்ணமாக அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம், அவன் மன்னிப்பவனும் மகத்தான கருணை உள்ளவனும் ஆவான்.
என்ன சொல்றான்? தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்ட என்னுடைய அடியார்களே. அது என்னது? தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்ட அடியார்கள், அதான் பாவம் செய்த அடியார்கள் என்பதற்கு தான் அப்படி சொல்லுகிறார். நாம தப்பு பண்ணிட்டோம், தொழுகைகளை விட்டுட்டோம், நோன்பு பிடிக்காம போயிட்டோம், வட்டி வாங்கிட்டோம், அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட என்னுடைய அடியார்களே. அப்போ ஒரு மனிதன் தமக்கு அநீதி இழைப்பது இது ஒரு அநீதி. இது பாவங்கள் செய்வது, தீமைகள் புரிவது, இதுவும் ஒரு அநியாயம். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த அநியாயம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனால் ஷிர்க் என்ற அந்த அநியாயத்தை தவிர, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அய்யுஷ்ரக பிஹ், திண்ணமாக அல்லாஹ் தனக்கு இணை கற்பிக்கப்படுவதை மன்னிக்க மாட்டான். வ யக்ஃபிரு மா தூன தாலிக லிமன் யஷா, அது அல்லாத பாவங்களை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். வமை யுஷ்ரிக் பில்லாஹ், யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறாரோ ஃபகத் ضل ضلاலன் பஈதா, அவர் வழிகேட்டிலே வெகு தூரமாக சென்று விட்டார். சூரத்து நிசா 4வது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஷிர்க் அல்லாத வேறு எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். எனவே இத்தகைய தீமைகளை புரிந்தவர்கள், இத்தகைய அநியாயத்தை செய்தவர்கள், தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டவர்கள், தீமைகள் செய்வதன் மூலமாக, பாவங்கள் புரிவதன் மூலமாக அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேட வேண்டும். இதை தவிர வேறு வழி அவர்களுக்கு கிடையாது. அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன், மகத்தான கருணை உள்ளவன். அடுத்த உரையிலே ஒரு சில செய்திகளை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த இரண்டாவது வகையான தீமை ஒவ்வொரு தனி மனிதனும் செய்கிறான். ஒவ்வொரு தனி மனிதனும் செய்கிறான். பாவம் செய்கிறான், வரம்பு மீறுகிறான், அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் மாறு செய்கிறான். இது எல்லாமே அநீதியை சேர்ந்தது, கொடுமையை சேர்ந்தது.
அல்லாஹ் அப்படித்தான் இதை பார்க்கிறார். இப்படிப்பட்டவர்கள் தங்களுடைய தீமைகளை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். நாம் செய்வது பெரிய அநியாயம். இந்த அநியாயத்தை அல்லாஹ் தமக்கு தாமே தடை செய்துவிட்டு நமக்கும் தடை பண்ணியிருக்கிறார். எந்த வகையிலும் அநீதி நாம் இழைக்கக்கூடாது என்று இதிலிருந்து நாம் மன்னிப்பு தேட வேண்டும், நம்மை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம் வமன் யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ் வலம் யுஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். எவர்கள் மானக்கேடான ஒரு காரியத்தை செய்துவிட்டு தங்களுக்கு தாங்களே அநீதி இழைத்துக் கொண்டார்களோ, அல்லது போட்டு சொல்லுகிறார், எவர்கள் மானக்கேடான வெட்கக்கேடான ஒரு காரியத்தை செய்துவிட்டு அல்லது தமக்கு தாமே அநீதி இழைத்துக் கொண்டார்களோ, அது என்ன? வேறு வேறு பாவங்கள், வேறு வேறு தீமைகள். மானக்கேடான தீமைகள் என்பது பெரும் பாவங்கள். எதிலே மனிதனுக்கு பெரிய அவமானம் இருக்கிறதோ, எதிலே மனிதனுக்கு கேவலம் இருக்கிறதோ, அதெல்லாம் மானக்கேடான காரியம். மானக்கேடான காரியங்களையோ அல்லது வேறு அல்லாத பாவங்களையோ செய்வார்களேயானால் என்று சொல்வதற்கு பதிலாக அல்லாஹ் தமக்கு தாமே அநீதி இழைப்பார்களேயானால் ஜக்கருல்லாஹ், அவர்கள் அல்லாஹ்வை எண்ணி பார்க்க வேண்டும். ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தங்களுடைய பாவங்களுக்காக அவர்கள் மன்னிப்பு தேட வேண்டும் சொல்லிவிட்டு சொல்கிறார், வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யார் இருக்கிறார்? வலம் யுசிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன், அவர்கள் தெரிந்து கொண்டே அறிந்து கொண்டே தாங்கள் செய்கின்ற அந்த தீமையிலே பிடிவாதமாக இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பாவ மன்னிப்பு தேட வேண்டும், செய்த பாவத்தில் பிடிவாதமாக இருக்கக்கூடாது, உடனடியாக விலகிவிட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி காட்டுகிறார். இது இத்தகைய அநீதி செய்தவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய பரிகாரம். சூரத்து ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்திலே இருக்கிறார். மறுமையில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூமினை தனக்கு பக்கத்துல கொண்டு வந்து அவன்கிட்ட ரகசியமா சொல்லுவான், அவன் மீது தன்னுடைய திரையை போடுவான். போட்டு அவனை மறைச்சுக்கிடுவான். நீ இன்னென்ன பாவத்தை செய்திருக்கிறாய் தெரியுமா என்று கேட்பான். ஒவ்வொரு பாவத்தையா சொல்லிக்கிட்டு போவான் அல்லாஹ். ஆமா ஆமா, நான் செஞ்சேன், நான் செஞ்சேன். ஆஹா, அல்லாஹ் எல்லாவற்றையும் புட்டு புட்டு வைக்கிறானே, தொலைஞ்சோம் இன்றைக்கு என்று அவன் கருதும் போது அல்லாஹ் சொல்லுவான், நான் இவற்றையெல்லாம் மறைத்து விட்டேன், இவற்றையெல்லாம் உனக்காக நான் மறைத்து விட்டேன் இந்த உலகத்துல. எனவே இந்த உலகத்துல, மறுமை என்ற இந்த உலகத்துல நான் உனக்கு மன்னிப்பை வழங்க இருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அவனுடைய நன்மைகளுக்கான அந்த பதிவேடை அவன் கையில கொடுத்துருவான், போ. ஆனால் காஃபிர், முனாஃபிக் இந்த இருவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லப்பட்டது போல இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். என்ன இருவரை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? ஹாவுலா இல்லதீன கதபு அலா ரப்பிஹிம், அவர்கள் தங்களுடைய இரட்சகன் மீது பொய்யுரைத்திருக்கிறார்கள். அலா லஅனத்துல்லாஹி அலா ஸாலிமீன், இத்தகைய அநியாயக்காரர்களுக்கு சாபம் தான் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய சாபம் தான் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்து ஹூதுல இந்த வசனம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நாம் நம்முடைய பாவங்களை எண்ணி வருந்தி அல்லாஹ்விடத்திலே நாம் மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். இன்னொரு அநீதி ஒன்று இருக்கிறது, அதை அடுத்த சந்தர்ப்பத்திலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.